America வின் புகழ்பெற்ற harvard பல்கலைக்கழகத்தின் ஒரு அங்கமான harvard மருத்துவக் கல்லூரி மாசசூசெட்ஸ் மாகாணம் பாஸ்டின் பகுதியில் அமைந்துள்ளது. 1782ஆம் ஆண்டு நிறுவப்பட்ட இக்கல்லூரி America வின் மூன்றாவது பழமையான மருத்துவக் கல்லூரியாகும். மருத்துவக் கல்வி பயிலும் மாணவ மாணவர்களுக்கு கல்விக்காக உடல்கள் தானமாக வழங்குவது வழக்கம். இதன் மூலம் பிராக்டிக்கல் மெத்தட் முறையில் அவர்களால் கல்வி பயில முடியும். இந்நிலையில் இது போன்ற தானமாக அளிக்கப்படும் உடல்கள் இக்கல்லூரியின் பிண அறையில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டு வருகிறது. இந்த பிண அறையின் மேலாளராக பணியாற்றிய செட்ரிக் லாட்ஜ் என்பவர் இங்குள்ள உடல்களின் பாகங்களை திருடி விற்பனை செய்து வந்தது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. 2018ஆம் ஆண்டு முதல் 2022 வரை இது போன்ற உடல்களில் இருந்து தலை, கை, கால், மூளை, தோல் போன்ற உடல் பாகங்களை திருடி அவற்றை தனது வீட்டுக்கு எடுத்துச் செல்லும் செட்ரிக் லாட்ஜ் தனது மனைவியுடன் சேர்ந்து America வின் பல்வேறு பகுதிகளுக்கு விற்பனை செய்து பணம் சம்பாதித்து வந்துள்ளார். இத்திருட்டுச் சம்பவம் கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் செட்ரிக் லாட்ஜ் கைது செய்யப்பட்டு இந்த வழக்கு நீதிமன்றத்தில் நடைபெற்று வந்த நிலையில் தன் மீதான குற்றச்சாட்டுகளை செட்ரிக் லாட்ஜ் ஒப்புக்கொண்டுள்ளார். இதனை அடுத்து அவருக்கு 10 ஆண்டுகள் கடுங்காவல் தண்டனை மற்றும் $250,000 அபராதமும் விதிக்கப்படலாம் என கூறப்படுகிறது. நம்ம ஊர் பண மதிப்புக்கு 2,22,50,000 எனப்படலாம்.